Guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா அப்கமிங் வரப்போகிற ரெண்டு சீரியலை பற்றி ஷேர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மொத்தம் ரெண்டு சீரியல், மொத்தம் பார்க்கும்போது 4 சீரியல்ஸ் பற்றின நியூ அப்டேட் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். அப்கமிங் சூன் 4 சீரியல் வரப்போகுது, 4மே நியூ சீரியல். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாலுமே சன் டிவியில் தான் வரப்போகுது. ஸோ அதை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு பிஃபோர் சீரியல் பற்றின மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நியூ சீரியல் வர்றதா ஆஸ் யூஷுவல், பட் சன் டிவியில் இந்த அளவு ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஒன் பை ஒன் நியூவாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரீசெண்டாக மணமகளே வா அப்படின்ற ஒரு நியூ சீரியல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சீரியல் ஷூட்டிங் ப்ராசஸ் வேறு லெவல் போயிட்டுருக்கு. அப்கமிங் வந்து ரிலீஸும் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த சீரியலை பார்க்கும்போது இப்போ இன்க்ளூடிங் ஆல்ரெடி ஷேர் பண்ண ஹரிகா வந்து ஹீரோயினாக ஆக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பேரிங்காக வந்து நம்மளோட ஃபேவரட் விக்கி ரோஷன் வந்து ஆக்ட் பண்ணுறாங்க ஹீரோவாக. நெக்ஸ்ட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லாமல் லக்ஷ்மியும் கமெண்ட்டாக இருக்காங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி ஆக்ட் பண்ண சன் டிவி சீரியல்ஸாக வேறு level super hit. So once again Sun டிவிக்கு கம்பேக் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க 3 பேரும். ஸோ அப்கமிங்கில் யார் யார் ஆக்ட் பண்ணுறா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ரெண்டு டைட்டிலும் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நியூ சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து சன் டிவியில் ஆல்மோஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்க வாரணமாயிரம். ஸோ இந்த சீரியலோட டைட்டில் பார்க்கும்போது ஒரு லவ்வபிள் டைட்டில். ஸோ யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. சடன் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணும்போது அவங்களோட டைட்டிலும் சேர்த்து தான் ஷேர் பண்ணாங்க. ஸோ நிறைய பேர் இந்த டைட்டில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்வாதி அண்டு நியாஸ் இவங்களோட பேரிங்கில் இந்த நியூ சீரியல் சன் டிவியில் வரப்போகுது. ஆல்மோஸ்ட் இந்த சீரியல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சடன்லி சீரியலோட டைட்டிலை மாற்றி தேவதைன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஷேர் பண்ண அப்டேட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய சீரியல் டைட்டில் வச்சுருப்பாங்க. சம் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணும்போது டைட்டிலை டோட்டலி வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த சீரியல் வந்து பிஃபோரே வந்து டைட்டிலை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க தேவதை அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது வந்து இந்த சீரியலோட ப்ரோமோவும் அப்கமிங் ஜோன் வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆஃப்டர் பார்க்கும்போது அவள் ஒரு தேவதைன்னு ஃபிக்ஸ் பண்ண கார்த்திக் அண்டு நிமிஷா இவங்களோட நியூ சீரியல் ஃபைனலாக டைட்டிலை சேஞ்ச் பண்ணி புனிதா அப்படின்னு மாற்றிருக்காங்க. ஸோ இந்த டைட்டில் நியூவா இல்லை ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரில. ஸோ ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்கமிங் சூன் இந்த சீரியலும் வரப்போகுது. அதுக்கு ஆஃப்டர் பார்க்கும்போது ஆடுகளம், இது ஒரு மோர் எக்ஸ்பெக்டேஷனோட இருக்குது. ஏன்னா ஷூட்டிங் வந்து அதாவது பூஜா வந்து ஒரு 5 மந்த்துக்கு பிஃபோரே வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சீரியலோட ப்ரொமோ வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆஃப்டர் தோழி, ஸோ சந்தோஷ் அண்ட் ஜீவிதா இவங்களோட காம்பினேஷனில் இந்த ஒரு நியூ சீரியல் வரப்போகுது. ஸோ இந்த 4 சீரியல்ஸுமே அப்கமிங் சூன் சன் டிவியில் வரப்போகுது. இந்த 4 சீரியலுமே சன் டிவியில் வரப்போகுது. ஃபாஸ்ட் ஹை சான்சஸ் வரப்போகிற சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது ஆடுகளம் அப்படின்னு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டைட்டிலாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, ப்ரொமோ வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு பிஃபோரே மணமகளேவா வந்து ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒன் பை ஒன் இந்த சீரியல்ஸோட ப்ரொமோ வரப்போகுது. ஸோ என்ன அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 4 சீரியலில் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க சீரியல் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for viewers.